பொரி விலங்கை இல்லை பொரி விலங்கா உருண்டைன்னு சொல்லுவாங்க. இந்த அரிசியை வந்து பொரிச்சு பண்ணுற உருண்டை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
ஒரு கப் போல் புழுங்கல் அரிசி இந்த மாதிரி அளந்தெடுத்து வறுத்து எடுத்துக்கணும்.
அரிசி கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி பொரிய ஆரம்பிக்கும். பொரிஞ்ச பிறகு தனியாக எடுத்து வச்சு ஒரு ரூம் டெம்பரேச்சரில் நல்லா ஆற விட்டுட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றி இந்த மாதிரி கொர கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிறோம். ஃபைனாக அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி கொர கொரன்னு. இரநூறு கிராம் அரிசிக்கு நூற்றி ஐம்பது கிராம் வெல்லம் வந்து எடுத்துக்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி திக்காக தேன் பதத்துக்கு வந்தோட ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கண்டிப்பாக அதை வடிக்கிறோம். இந்த மாதிரி வடித்து எடுத்துட்டு இது இருக்கட்டும். இது சூடாக இருக்கும் போதே நம்ம வந்து ஒன்று பாதியாக அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா பொரி அரிசி, அதை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஈரப்பதத்தில் வந்து இருக்கும். இப்போ இதில் ஒரு கப் நிறைய வந்து துருவிட தேங்காய், ஃப்ரெஷ்ஷாக துருவிட தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தேங்காவும் நல்லா வந்து கலந்து விட்டுட்டு பிறகு இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு வரும் வரும் நல்லா ஈரமான ஒரு டெக்ஸ்சரில் வந்து இருக்கும். இப்போ வந்து உருண்டை பிடிச்சி சர்வ் பண்ணோம் அப்படின்னா பொரி விலங்கா உருண்டை வந்து ரெடி. எங்கள் வீட்டு ஸ்டைலில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப சிம்பிள், பத்து நிமிஷம் கூட எடுக்காது இதை பண்ண. நெக்ஸ்ட் டைம் போர் அடிக்கும் போது இந்த மாதிரி ஸ்நாக் வந்து பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அப்பப்போ ஒரு உருண்டை சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.